தாராபுரத்தில் நில சீர்திருத்த சட்டத்தின் மூலம் வழங்கிய நிலம் தனக்கு சொந்தமானது என கூறி வரும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கொளத்துப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த வேதமுத்து ஐம்பத்தொன்று என்பவருக்கு நில சீர்திருத்த உதவி ஆணையர் உத்தரவு படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு இரண்டு புள்ளி எட்டு ஐந்து ஏக்கர் நிலம் பொன்னாபுரம் கிராமத்தில் வழங்கப்பட்டது. அந்த நிலத்திற்கு எஃப் பட்டா வழங்கப்பட்டது. நிலம் ஒப்படைக்கப்பட்ட நாள் முதல் நடப்பு ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை முறையாக நிலத்திற்கு வரி செலுத்தி வந்துள்ளார் என கூறப்படுகிறது. இந்நிலையில் வேதமுத்து நிலத்தை உழவு செய்ய சென்றபோது அரசு போக்குவரத்து கழகம் தாராபுரம் கிளையில் நடத்துனராக பணி புரியும் தளவாய்ப்பட்டினத்தை சேர்ந்த பாஸ்கர் மற்றும் அவரது உறவினர்கள் நிலத்தின் உரிமையாளர் வேதமுத்துவிடம் நிலத்தின் பட்டா பாஸ்கரின் தந்தை சங்கரப்பன் பெயரில் உள்ளது. எனவே உடனடியாக இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. எனவே உழவு செய்ய விடாமல் தடுக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
பொன்னாமர கிராமத்தில் கொடுத்துருக்குறாங்க. அன்றையிலிருந்து இது நாள் வரைக்கும் நாற்பத்தேழு வருடமாக நிலவரி கட்டிட்டு விவசாயம் செஞ்சு வர்றாரு. யாருங்க? வேதமுத்து, காளிவளத்தை சேர்ந்த வேதமுத்து விவசாயம் செய்து வர்றாரு. நாற்பத்தேழு வருஷமா நிலவரி கட்டிட்டு இருந்த பொசிஷன்ல இந்த சூழ்நிலையில விவசாயம் செஞ்சு வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தளவாய்ப்பட்டினத்தை சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனருமான பாஸ்கர் என்பவர் இது தனக்கு சொந்தமான நிலம் சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நபர்களுடன் வந்து வேதமுத்து அவர்கள் விவசாயம் செய்திருக்கும் போது தடுத்து உழவு உழவு உழ டிராக்டரில் உழவு உழவு செய்ய விடாமல் தடுத்து தகராறில் ஈடுபட்டதுடன் தொடர்ந்து இந்த வேதமுத்தவர்களுடன் அவர்களிடமிருந்து நிலத்தை அப அபகரிக்கும் நோக்கிலே செயல்பட்டு வருகின்றனர். இதை கண்டித்து அன்னைக்கு அன்றைய அன்றைய போதே தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளோம். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் வருவாய் துணை துறையினரிடம் மனுவை கொடுத்து விட்டனர். இன்றைக்கு கோட்டாட்சியரிடம் அணுகி இந்த புகார் மனுவை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் புகார் மனுவை கொடுத்துள்ளோம். நாற்பத்தி ஏழு வருடமாக நிலவரி செலுத்தியும் சாகுபடி சான்றிதழ், விவசாயம் செய்வதற்கான சாகுபடி சான்றிதழையுமே அரசுக்கு செலுத்தியும் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்ய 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 முடியாத ஒரு அவல நிலையில் இருந்து வருகிறார் வேதமுத்து. ஆகவே இடத்தை மீட்டு இட தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்வது செய்வதற்கு வேதமுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட நில தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுகின்ற சாதி வெறியர்களுக்கு உடந்தையாக சார் பதிவாளர்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் போலி ஆவணங்களை வைத்துக்கொண்டு மிரட்டி தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுவதால் இதை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு வேதமுத்து அவர்களுக்கு நிலத்தில் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்வதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இரண்டு தினங்களில் விசாரணை நடைபெற்று உரிய முடிவு செய் முடிவு எடுக்கதா எடுப்பதாக சொல்லியிருக்கிறார் கோட்டாட்சியர் அவர்கள்.
அப்படி செய்யலைன்னா என்ன பண்ணுவீங்க?
செய்யாத பட்சத்தில் மக்களை திரட்டி கோட்டாட்சியர் அவர்களுக்கு முற்றுகையிடுவதாக அறிவிக்கிறோம்.